இந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து ஈஷா ஃபவுண்டேஷனுக்காக வேலை பார்க்குறாரு. ஈஷா ஃபவுண்டேஷனில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, ஏஆர்ஆர்ன்ட்டு, action for rural rejuvenation re rejuvenation. அந்த ப்ரோக்ராமில் ஒரு பத்தொம்போது மொபைல் வேன் வாங்கி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் விட போகிறோம், நாங்கள் பண்ண போகிறோன்ட்டு. இதில் பதினாறு கண்டம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், மூணு தான் ஆப்ரேஷனில் இருக்குது. இந்த மொபைல் வேனில் அவர் போய் ஸ்கூல் குழந்தைங்கள பாலியல் ரீதியாக பயங்கரமாக மொலஸ்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் கேஸ். பொள்ளாச்சி கேஸில் அந்த ஒரு பொண்ணோட பேர் வெளியே வந்த உடனே எந்த பொண்ணும் முன்னுக்கு வந்து திருப்பியும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இதே மாதிரி இந்த கேஸில் ஆல்ரெடி ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க, வாபஸ் வாங்க சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் இருக்குது. கேங் ரேப் கேஸ்லேயே வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க சார். இது ஆஃப்டர் ஆல் சின்ன குழந்தைங்க மொலஸ்டேஷன் கேஸு. ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டேஷனில் இதை பற்றி. ரொம்ப கேஷுவல் அப்ரோச் இந்த இந்த கேஸ் மேலே. ஏன் இந்த கேஷுவல் அப்ரோச் தான் புரியல. Is it a serious case or not? ஒட்டுக்கா பன்னெண்டு பொண்ணுங்க எந்திரிச்சு சொல்கிறாங்க எங்களை இப்படி பண்ணியிருக்கா, இப்படி பண்ணியிருக்கா, அப்படி பண்ணியிருக்கானா. எந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து எடுத்துருக்கணும்? இவ்வளோ மேசிவாக ஒரே ஸ்கூலில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கேஸும் ஆனதில்லை. இந்த மாதம் செப்டம்பர் ஆறாம் தேதி டாக்டர் சரவணமூர்த்தின்ட்டு அரெஸ்ட் செய்து செய்த செய்தி அடுத்த நாள் பேப்பரில் பார்த்தோம். நிறையா பேப்பர்ஸ் கவர் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து பன்னெண்டு மேலே இருக்கிற பெண்கள் கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் படிக்கிற பெண்கள். அது எந்த ஸ்கூலுன்னு நம்ம மென்ஷன் பண்ண தேவையில்லை. பாஸ்கோ கேஸில் வழக்கு போட்டு அரெஸ்ட் ஆயிருக்காரு. எட்டு பெண்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரெஷர் என்னன்னா எட்டு பேரும் விட்ரா பண்ண சொல்லி ப்ரெஷர் இருக்குது. அதுக்கு ஏன் வர வந்துடுறேன். இந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து ஈஷா ஃபவுண்டேஷனுக்காக வேலை பார்க்குறாரு. ஈஷா ஃபவுண்டேஷனில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, ஏஆர்ஆர்ன்ட்டு, action for rural rejuvenation re rejuvenation. அந்த ப்ரோக்ராமில் ஒரு பத்தொம்போது மொபைல் வேன் வாங்கி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் விட போகிறோம், நாங்கள் பண்ண போகிறோன்ட்டு. இதில் பதினாறு கண்டம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், மூணு தான் ஆப்ரேஷனில் இருக்குது. இந்த மொபைல் வேனில் அவர் போய் ஸ்கூல் குழந்தைங்கள பாலியல் ரீதியாக பயங்கரமாக மொலஸ்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் கேஸ். நார்மலாக பாஸ்கோ கேசஸில் இப்போ என்ன போயிட்டுருக்குன்னா, இப்போ கிருஷ்ணகிரி ரொம்ப ஃபேமஸாக போச்சு case, N C C fake N C C camp இது. அந்த மனுஷன் இறந்து போனதுக்கப்புறம் கூட டீச்சர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. கேஸ் ஓடும் போதே பிரின்சிபல் அரெஸ்ட் ஆனாங்க. பாஸ்கோ கேஸில் ஒரு கல்பிரிட்டு ஒரு மொலஸ்டர் மட்டும் வச்சு பார்க்க முடியாது. பாஸ்கோ கேஸ்னா அதை பற்றி யாரோ தெரிஞ்சிருந்தாங்கன்னா ஏன் தகவல் கொடுக்கல, அந்த ப்ரோக்ராம் எப்படி நடந்தது, யார் ஃபெசிலிட்டேட் பண்ணால், இதெல்லாத்தையும் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, ராஷ்ட்ரிய பால் ஸ்வாஸ்திய யோஜனா ஆர்எஸ்பிவின்ட்டு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட. அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் தமிழ்நாடுலேயே வேன் ஓடுது.
அந்த வேன் கவர்மெண்ட் ஸ்கூல் வேன் கூட, சாரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேன் கூட எல்லாம் பிளாக்ல இப்போ வேன் கொடுத்துட்டாங்க, மொபைல் கிளினிக் கொடுத்துட்டாங்க. ஒரு ஃபீமேல் டாக்டர் கம்பல்சரி கூட இருக்கணும்.
பெண்
ஃபீமேல் டாக்டர் மட்டும் தான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு மேலே இருக்கிறவங்க குழந்தைங்களை எக்ஸாமின் பண்ண முடியும்.
பெண் மருத்துவர் பெண் மருத்துவர்
என்ன சார்? பெண் மருத்துவர், ஆமாம், பெண் மருத்துவர் இருக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமானது, டாக்டர் சரவணமூர்த்தி எப்படி ஸ்கூலுக்குள்ள போனார்? ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, முக்கியமாக ஏஆர்ஆர் யார் நடத்திட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ என்னன்னா இதுல கூத்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த மொபைல் கிளினிக் சீஸ் ஆகலைங்க. மொபைல் கிளினிக் ஏன் சீஸ் ஆகல? இது நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எம்பசைஸ் பண்ணி கேட்டுட்டு இருக்கோம். செகண்ட், இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்ச உடனே ஐயோ லீவ் போட்டு போயிட்டாங்க. வால்பாறை செக்ஸ் ஸ்கேண்டல் அவ்வளோ சீரியஸாக போச்சு. அந்த கிருஷ்ணகிரியில இருந்த என்சிசி ஃபேக் என்சிசி கேம்ப் அவ்வளோ சீரியஸாக போச்சு. ஈஷா பொறுத்த வரைக்கும் என்ன அனுதாபம் காட்டிருக்கு சமூகம் எனக்கு புரியல. ஏன் இதை சீரியஸாக எடுத்துக்கல? ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் லீவ் போட்டு போற அளவுக்கு இன்வெஸ்டிகேஷனை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ இந்த கேள்விங்களோட தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் கூப்பிட்டுருக்கோம். செகண்ட் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு கேங் ரேப் நடந்து எஃப்ஐஆர் ஆயிருக்கு ஈஷா ஃபவுண்டேஷனில். பேரூர் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்கு. அந்த எஃப்ஐஆர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்காம கேட்டா பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டா. சட்டத்தில் பொண்ணு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குறதுக்கு இடம் இல்லை. இந்த மாதிரி ரெண்டு கம்ப்ளைண்ட், இருபத்தி ஒன்றில் ஒன்று, இருபத்தி ரெண்டில் ஒன்று, ரெண்டுலையும் எஃப்ஐஆர் ஆயிருக்கு, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப கவலைக்குரிய நிலையில் இருக்கு. ஈஷா ஃபவுண்டேஷன்ங்கிறது ஒரு கோயில், ஆதியோகி கோ ஆதியோகியோட மோட்டிவ்ஸ் தான் எல்லா பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கோயிலுக்குள்ள ரேப் நடக்குது, அந்த ரேப்புக்கு கேஸ் ஆகக்கூடாது, நியாயம் கிடைக்கக்கூடாதுன்னா அப்புறம் என்ன என்ன இருக்கு? இதுக்கு என்ன பேர் சொல்லுவோம் தமிழ் சமூகத்தில்? நீங்க முடிவு பண்ணுங்க. மருத்துவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தான் பார்க்கணும்.
இல்லைன்னா வண்டியை உடனே சீஸ் பண்ணியிருக்கணும்,
வண்டி சீஸ் பண்ணியிருக்கோம், வண்டி சீஸ் ஆகல, டிமாண்ட் ரொம்ப கிளியரா இருக்கு.
ஜக்கியை விசாரணை பண்ணியிருக்கணும்.
இன்வெஸ்டிகேஷன் வந்து ஹஸ் பீன் ஸ்டால்டு. அது ஐயோ லீவ்ல போயிட்டாங்கிறாங்க ஜாலியா. எப்படி இவ்வளோ சீரியஸான கேஸோட இன்வெஸ்டிகேஷன் சார்? இது ஒரு கேஸ், இந்த இந்த கேஸ் எப்படி தெரிய வந்ததுன்னா, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரிங்களே அந்த ஸ்கூலுக்கு போய் மீட்டிங் நடத்தும் போது பெண்கள் பேசியிருக்காங்க, இல்லாட்டி பேசியிருக்க மாட்டாங்க, வெளியே வந்திருக்காது.
வெளியே வந்து வெளியே வந்து.
அது வால்பாறை கேஸ்க்காக சீஃப் செக்ரட்டரி ஒரு ஆர்டர் போட்டு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கேட்டனால இப்போ இவர் எந்தெந்த ஸ்கூல்ல போய் பண்ணியிருக்காரு மொபைல் கிளினிக்கு அங்கே போய் செக் பண்ணோம். ரூரல் ஏரியாவுக்கு போயிருக்கு, ட்ரைபல் ஏரியாவுக்கு போயிருக்கு. இந்த வேன்ல இன்னொரு ஒன்றுங்க ரொம்ப முக்கியமானது, இன்டர்ன் போறாங்க கூட. Third stand third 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 year படித்த ஸ்டூடெண்ட்ஸு, ஃபோர்த் இயர் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்ன் எடுக்கிறாங்க இந்த ப்ரோக்ராமில். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஆள் பண்ண அட்டூழியம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? நர்ஸ்க்கு தெரியாதா? டிரைவருக்கு தெரியாதா? ஸோ இது இந்த கேள்விங்களோட போலீஸ் மேலே முக்கியமான குற்றச்சாட்டு வந்து போலீஸ் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிச்சு இந்த கேஸில், எடுக்கக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் ரொம்ப டீப்பர் இன்வெஸ்டிகேஷன் வேணும். And by chance F I R file ஆயிருக்குன்னா, ஈஷாது ஈஷாது எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு, அது ஷுவர்னா, we are sure. ஏன்னா இது இன்வெஸ்டிகேட் பண்ணக்குள்ள எங்ககிட்ட போலீஸ் பர்சனலே சொன்ன விஷயம் இது, அது ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு எங்கிட்ட.
எஃப்ஐஆர் அப்ளை பண்ணியிருக்கோம், அதுவும் வந்துடும் கைக்கு. ஸோ இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இடத்த கோயம்புத்தூருக்கு இவ்வளோ பெரிய அவ பேர் வேணுமா? நியாயம் கிடைக்கலன்னா அவ பேர் தான் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான். இது இது இதோட எங்கள் டிமாண்ட் இவ்வளோ தான், தட் நியாயம் கிடைக்கணும், இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணணும். இவங்க தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாமின் பண்ணியிருக்காரு இந்த மனுஷன். ஆல்ரெடி நம்ம சமூகத்தில் பெண்கள் வந்து வெளியே வந்து பேசுறதில்ல. இன்வெஸ்டிகேஷன் இந்த நிலைமையில் இருந்ததுன்னா எந்த பெண்களும் வந்து பேச மாட்டாங்க. பொள்ளாச்சி கேஸில் அந்த ஒரு பொண்ணோட பேர் வெளியே வந்த உடனே எந்த பொண்ணும் முன்னுக்கு வந்து திருப்பியும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இதே மாதிரி இந்த கேஸில் ஆல்ரெடி ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க, வாபஸ் வாங்க சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் இருக்குது. கேங் ரேப் கேஸ்லேயே வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க சார். இது ஆஃப்டர் ஆல் சின்ன குழந்தைங்க மொலஸ்டேஷன் கேஸு. ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டேஷனில் இதை பற்றி. ரொம்ப கேஷுவல் அப்ரோச் இந்த இந்த கேஸ் மேலே. ஏன் இந்த கேஷுவல் அப்ரோச் தான் புரியல. Is it a serious case or not? ஒட்டுக்கா பன்னெண்டு பொண்ணுங்க எந்திரிச்சு சொல்றாங்க எங்களை இப்படி பண்ணியிருக்கா, இப்படி பண்ணியிருக்கா, அப்படி பண்ணியிருக்கானா எந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து எடுத்திருக்கணும்? இவ்வளோ மேசிவா ஒரே ஸ்கூல்ல இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கேஸும் ஆனதில்லை. What is what is கேள்வி என்ன? Kiruba Munusamy has accused me of several things. Two thousand சிக்ஸ்டீனில் Kiruba Munusamy, Poomozhi, Mathiyazhagan மூணு பேரும் சேர்ந்து ஜக்கி கிட்ட ஒன்னே முக்கால் ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காங்க. ஜக்கி கிட்டேயே ஆசிரமத்திலேயே. நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அடி வாங்கும் போது டூ தௌசண்ட் எயிட்டோட சம்பவத்தை ஒன்று எடுத்து கிருபா முனுசாமி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஓப்பன் என்கொயரி வச்சுட்டேன். ஃபேஸ்புக்கில் பத்து போஸ்ட் இருக்கும், நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் சர்ச் பண்ணீங்களா ப்ரொஃபைலில் I am open for any enquiry போட்டேன். அந்த அம்மா காணும், அந்த அம்மா காணும். ஸோ அது பற்றி I think so this is not an appropriate forum, but I answer it. நான் ஆன்சர் கொடுத்துட்டேன். அந்த அம்மா வந்து நான் மூங்கில் திருடன்னாங்க. அந்த அம்மா வந்து நான் வந்து ஜெயிலுக்கே போனதில்லைன்னாங்க. எப்போ ஜெயிலில் உட்காரும் போது, நான் ஜெயிலில் இருக்கும்போது ஜெயிலுக்கே போனதில்லைன்னாங்க. So she's and stooge of Jaggi, அது ஊருக்கே தெரியும். அது நான் ப்ரூவும் பண்ணிட்டேன். என் ஃபேஸ்புக் முகநூலில் அதுக்கு பதிலும் இருக்குது ஃப்ரம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன். அது இப்போ எடுத்து வச்சிருக்காரு, சந்தோஷம். அப்போ பழைய கேசஸ் போகணுன்னா அப்போ நான் ஜக்கி பற்றியும் கேட்கணும். இப்போ விஜயோட டெத் என்னாச்சு, எப்படி பஸ்மா ஆக்குனாரு அஞ்சு மணிக்குள்ள? எந்த ஹிந்து சமூகத்தில் நைட் எரிப்பாங்க, இந்த ஆளுக்கு சுடுகாடு கொடுத்துருக்கு அரசாங்கம். பழைய கேஸ் தானே, இப்போ பேசுவோம். ப்ராஜெக்ட் கிரீன் ஹேண்ட்ஸோட ஃப்ராட் பேசுவோம். ஒம்பது லட்சம் மரம் நடனாரு சேலத்தில், ஒம்பது மரம் நடல. அது எழுத்து மூலியமா கொடுத்துருக்காரு கோர்ட்ல. இப்போ கோர்ட்ல தோத்துருக்காரு எங்கிட்ட ஜக்கி. டிஃபமேஷன் சூட் போட்டாரே மேல, கேஸ் தோத்துட்டாரு. இருக்கு சார், நான் கேஸ் இல்லைன்னு சொல்ல, பத்தொன்பது கேஸ் இருக்கு, ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை, பத்தொன்பது கேஸ் இருக்கு. பதினெட்டு கேஸ் என் மேல விடுதலை ஆயிட்டேன். இந்த ஒரு கேஸ் பெண்டிங் இருக்கு. என் மேல கெம்ப்ளாஸ்ட் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ இது பர்சனலாக எடுக்கிறதா இருந்தால் நான் வந்து என் பேர் பியூஷ் மனுஷ், நான் சேலத்துலேருந்து வரேன். வேதாந்தாவை தோக்கடிச்சிருக்கேன், கெம்ப்ளாஸ்ட்டை தோக்கடிச்சிருக்கேன், ஜிண்டலை கனிம கொள்ளை பண்ண உள்ள நித்யானந்தாவை விரட்டி அடிச்சிருக்கேன், ஜக்கியை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன், பல கார்பரேட்ஸை வந்து தோக்கடிச்சிருக்கேன், அரசாங்கத்தை வந்து கை நிலத்தை கையெடுக்க உள்ள சேலம் சென்னை எட்டு வழி சாலையில் நான் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறேன். ஏர்போர்ட் விரிவாக்கத்தை பண்ண உள்ள சேலத்தில் பல கம்பெனிகளை க்ளோஸ் பண்ணியிருக்கேன், ஷட் டவுன் பண்ணியிருக்கேன்.
ப்ளஸ் நிறைய ஏரிகளை தத்தெடுத்து திருத்தி இருக்கேன், ஒரு காடு உருவாக்கியிருக்கேன், இத்தனை இருக்கு. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருப்போம் சார். இது பர்சனலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் நல்ல உரிமை இருக்குது உங்களுக்கு. டாக்டர் சரவண பிரசாதோட இஷ்யூவை நம்ம அட்ரஸ் பண்ண போகிறோமா, சாரி சரவணமூர்த்தியோட இஷ்யூ அட்ரஸ் பண்ண போகிறோமா இல்லையா? ஈஷா ஃபவுண்டேஷனோட ரோல் என்ன இதில்? ஒரு பாஸ்கோ வழக்கு போடப்படுது, மனுஷன் அரெஸ்ட் ஆயிட்டாரு, இன்வெஸ்டிகேஷன் ஒரு இன்ச்சு முன்னுக்கு போல. இது நான் கேட்டா நீ இப்படி பண்ண அப்படி பண்ணன்ட்டு நான் திருப்பியும் கேட்பேன். அண்ணாமலை மேல கேஸ் போட்டிருக்கேன் சார், தெரிஞ்சுக்கோங்க. Coimbatore B J P president Annamalai, sorry Tamil Nadu state B J P president Annamalai மேல கேஸ் போட்டிருக்கேன். கேஸ் ஜெயிச்சிருக்கேன் ஹைகோர்ட்ல. இந்த வாதம் வச்சா கோ ஹைகோர்ட்ல கேஸ் எடுக்கக்கூடாதுல்ல. இப்போ கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல நிக்குது. ரெண்டு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கியிருக்கேன் அந்த ஆள் மேல. சார் அந்த ஆளுக்கு அறிவு இருந்தா யாருன்னு சொல்லிட்டோம் சார்.
யாருன்னு சொல்லட்டும், எந்த கட்சின்னு சொல்லட்டும்.
சொல்லட்டும்.
ஏன்னா நாங்கள்லாம் கட்சி தான், அப்போ எங்களையும் நீ நினைக்கக்கூடாது.
பிள்ளைய பார்க்க விடக்கூடாதுங்க சமூக அறுபது அவனா பார்க்கவே இல்லை, பார்க்க விட இளைய பொண்ணு ஐயா தலைமையில் போன வருஷம் வாங்கி கொடுத்தது, அதை இப்போ தினமும் போட்டுக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு வாங்கி கொடுத்தாங்க, நாளைக்கு வாங்கி கொடுத்தாங்க, அடுத்த வாரம் வாங்கி கொடுக்காங்க.
இப்போ என்ன டைப் பண்ணுறான்னா ப பழைய செய்தி எடுத்து போட்டு இப்போ போட்டு மானுஸ் இதுக்கு முன்னாடி அடித்தாங்க அஞ்சு வருஷத்துக்கு
இதே தான் அவனுடைய தொழில். அவன்
பிஜேபி ஆபீஸ்ல
முன்னாடி. இப்போ லட்டை பற்றி சொன்னோன்னே இப்போ அடித்து வாங்கிட்டு போகிறாரு. இப்போ லட்டுக்கு அதுக்கு அணைச்சி போடுறான். இப்படி தான் பண்ணுறான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிச்ச செய்தி சார்.
சரி, மானுஸ் மானுஸ் அவர் மேலே குற்றம் இருக்குது, அதனால் பேசக்கூடாதுங்கிறாங்க. நாங்கள் பேசலாமா? இங்கே இருக்கிற பப்ளிக் பேசலாமா? பாதிக்கப்பட்டவங்க பேசலாமா? அங்கே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இருக்காங்க, அவங்க பேசலாமா? அவங்கெல்லாம் தான் பேசுகிறாங்க. இப்போ அரசாங்கம் அது மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்.
முந்தா நாள் சென்னை முந்தா நாள் சென்னை ஹைகோர்ட்டில் என் பிள்ளைகளை பார்க்க விடல ஆட்கொழு மூலம் நான் போட்டிருக்கேன். பார்க்க விட்டா நான் ஏன் போட போகிறேன்? எப்பவுமோ அவர் போன வருஷம் பார்த்து வச்சுக்கிட்டு என்ன இளைய பொண்ணு வந்து உண்மை கண்டறியும் குழு போன உடனே நீங்கள் தான் உண்மை அனுப்பிச்சிருப்பங்க, நான் சாவரம் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், நீங்கள் ப்ரெஸ்ஸை கூட்டு பொது மன்னிப்பு கேட்டால் தான் நான் பச்சை தண்ணி குடிப்பேன் அப்படி என்ன சொல்கிறீங்கன்னு மூத்த பொண்ணு என்னை மிரட்டுது. இது ஈசா சொன்னதுனால தான் உங்கள்கிட்ட பேசுறேன், இல்லாட்டி நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தையும் சொல்லுது. மறுநாள் அதுக்கு ஒன்றும் சொல்லலை. என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, பிள்ளைய பச்சை தண்ணி குடிக்காம சாகட்டுமா அப்படின்னு சொல்லி மூத்த பொண்ணு கேட்குது. நானும் சாக போகிறேன், பிள்ளைய பச்சை தண்ணி குடிக்காட்ட நான் ஏன் குடிக்கணும்? நானும் அந்த முடிவு எடுத்துட்டேன். அப்போ எடுக்காதங்க, நாங்கள் என்ன செய்யறோம் முடிவு பண்ணுறோம். இன்னைக்கு வரைக்கும் இளைய பிள்ளையை பார்க்க முடியல. போன வருஷம் பார்த்து பார்த்து மூத்த பொண்ணை தான் பார்த்துருக்கேன். இளைய பொண்ணை ஒன்றரை வருஷமாக பார்க்க விடாம பண்ணியிருக்காங்க. அதான் தற்கொலை பண்ண போகிறேன், ஈசா மேலே பேர் ரிப்பேர் ஆயிடுச்சு, இங்கே வந்தாவே ஈசா பேர் ரொம்ப ரிப்பேர் ஆயிடுது, உங்கள் அப்பாவால் ஈசாவோட வருமானமே போச்சு, அதனால் உங்கள் அப்பா அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி லோக்கல் முனிசிபல் சப்கோர்ட்டில் என் மேலே ஒரு கேஸ் போட்டாங்க. மூணு வருஷம் கேஸ் நடந்தது. என்ன சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, எங்கள் அப்பா ஈசாவுக்கு வந்தால் ஈசாவோட பேரில் ரிப்பேர் ஆயிடுது, வர்ற கூட்டமெல்லாம் ஈசா அப்படி திரு திருட்டுத்தனம் பண்ண மொளமாரத்தனம் பண்ணுறாங்க அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க, அதனால் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. ஆறு மாதம் அந்த கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு. மூன்று வருஷம் நடந்தது. அப்போ பெற்றோர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, போய் பார்க்கலாம், அதனால் உங்களை யாரும் தடுக்க முடியாது, நீங்கள் எப்போனாலும் பார்க்கலாம்னு சொல்லி என் பிள்ளைய மூலமாக போட்ட கேஸு தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் ஹைகோர்ட்டில் போன வாரம் போட்டிருக்கேன், அடுத்த வாரம் நான் அப்பியராக போகிறேன், ஆட்கொழு மனு போட்டிருக்கேன். பிள்ளை
மானுஸ் மானுஸ் மேலே இந்த குற்றச்சாட்டு சொல்லி அவர் கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ அரசாங்கம் நியாயத்தின் பக்கம் நிற்குமா? சொல்கிறவர் யாருன்னு கேட்பாங்களா? என்ன நடந்தது அப்படின்னு அரசாங்கம் கவனிக்கணுமா? ஏன்னா நாங்கள் ஆதாரபூர்வமாக நாங்களும் சொல்கிறோம். அந்த நீதிமன்ற காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் இருக்குது. அந்த எஃப்ஐஆர் எடுத்து பா நீங்கள்லாம் ப்ரெஸ் எல்லாம் போய் கேட்டு பாருங்கள். அந்த எஃப்ஐஆர் காட்ட சொல்லுங்கள். கோர்ட்டில் இருக்குது, பதிவாயிருக்கு அந்த எஃப்ஐஆர். அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. அது எந்த குடிமகன் யார் வேணாலும் பாதி சொல்லலாம். நாங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான். ஆனால் மனிதர்களுக்காக எங்கள் மனுஷர்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகள்லாம் யார்? இந்துக்கள் தானே. அவங்களுக்காக தான் பேசுகிறோம். அந்த இந்து பெண் குழந்தைகளுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம். பாதிக்கப்பட்டு அவங்க பேச முடியாத ஊமைகளாக இருக்காங்க. ஏன்னா பயமுறுத்துறாங்க, குடும்பத்தை அவமானப்படுத்திடுவோன்னு.
சொல்லிடுறேன். இந்த பர்சனல் கொஸ்டின் கேட்டனால என் மேலே இருக்கிற எஃப்ஐஆர்லாம் த்ரீ not seven கூட இல்லை. ஒரு மேஜர் எஃப்ஐஆர் வந்து நாட்டு மேலே சதித்திலும் செடிஷன் போட்டது தள்ளுபடி ஆயிடுச்சு. ஜக்கி மேலே என்ன எஃப்ஐஆர் தெரியுமா சார் இருக்கு? Three not two. என்ன இருக்கு?
Three
Three not two. அந்த ஆளுக்கு அப்போ எதுக்கு coimbatore ல வேலை, ஆசிரமத்தில் என்ன வேலை? சரி, இது கூட விடுங்க. அண்ணனுக்கு வயசு வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு ஃபிட்டாக இருக்காரு, டக்குன்னு கோவப்படுறது இல்லை.
அறுபத்தி
நீங்கள் ஜக்கி கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேளுங்க, சின்ன கேள்வி கேளுங்க, பத்து உதாரணம் இருக்கு. கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டுவா அப்படி மனுஷன். ப்ராஸ்டியூட்டா பிம்புக்கிறாரு, ரொம்ப டென்ஷன் பார்ட்டி. யோகா சொல்லி கொடுக்குறாரு. இப்போ என்னாச்சு? மூளையில் பிளட் லீக் ஆயிடுச்சா? மண்டை உடச்சிட்டாங்களா? கொஞ்சம் சார் அறுபத்தி ஏழு வயசு தான் ஆகுது. அப்போ இந்த யோகா கீகா நீ யார் யோ யோகா சொல்லி கொடுக்க நான் கேட்கல, நீ யாரே இந்த ஆசிரமத்தை நடத்துன்னு கேட்கல. உன் பொண்டாட்டியே பாதுகாக்க முடியல, மாசம் மாதிரி சொல்லி போய் சொல்லிட்டு இருக்க, நீ ஏன் ஸ்பிரிச்சுவல் இது கொடுக்க கேட்கல. இது நம்ம கேட்க முடியாது சார், கேட்கவும் தேவையில்லை. வேர்ல்டு வைட் பண்ணிட்டு இருக்கோம் சார். இந்த ஆள் யாருன்னு கேட்கிறோம்.
யோகாவை அவர் தப்பு சொல்ல, யோகாவை சொல்ல அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
இந்த ஆள் யாரு
இவர் இவர் யாரு? இன்னர் இன்ஜினியரிங்ன இல்லாத ஆதியோகின லிங்க பைரவின என்னாச்சு சார்? சிம்பிள் சார், உங்க வீட்டுக்கு நான் என் பொண்ணு அனுப்புறேன், என் பொண்ணு கேங் ரேப் ஆகுறா. என் பொண்ணு வச்சே சொல்றேன் விடுங்க, நான் வேற யாரும் இது என் பொண்ணு கேங் ரேப் ஆகுறா. உங்க கடமை என்ன சார்? நியாயம் வாங்கி கொடுப்பீங்களா, மாமா வேலை பார்ப்பீங்களா? இது என்ன அர்த்தம்? இது விட்ரா பண்ணி வச்சிருக்கான், விட்டுருவானா? நான் விட்டுருவேனா? எனக்கு கொஞ்சம் கூட ரோஷம் இது இருந்ததுன்னா என்ன வெட்டி தள்ளியிருப்பேன், உங்களை தள்ளுவேன் ஃபர்ஸ்ட். அந்த ஆள் இல்லை
உதாரணத்துக்கு சொல்றேன்.
சார், உதாரணம் சொல்றேன். இல்ல இல்ல சார், இது இது ரொம்ப சீப்பான ஒரு கேஸ். இந்த சீப்பான கேஸ்க்கு இவ்வளவு சீப்பான ஆர்குமெண்ட் இவன் யார் கேட்கறதுக்கு, அவன் யார் கேட்கறதுக்கு, இப்படி என்ன இது பண்ண
அப்ப என்ன வேணாலும் பண்ணுவாங்க, யாரும் கேட்கக்கூடாதா?
பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
முடியாது. ஆனா இது வந்து போலீஸ்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு கேஸை கலப்படல் வைக்கிறதுக்கு. நான் டூ தௌசண்ட் டென்ல என்ன அரெஸ்ட் பண்றாங்க செடிஷன்ல. எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போட்டது டூ தௌசண்ட் டென்ல, அரெஸ்ட் ஆகி உள்ள போயிட்டேன். டூ தௌசண்ட் செவன்டீன்ல சார்ஜ் ஷீட் போடுறாங்க. டைம் லிமிட் இல்லை சார். இப்போ கூட போலீஸ் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, விசாரிச்சுட்டு இருக்கோங்க. தொண்ணூறு நாள்ல சார்ஜ் ஷீட் போடணும். அந்த தொண்ணூறு நாள்ல சார்ஜ் ஷீட் போடலனாவே நம்ம குற்றச்சாட்டு தாராளமாக போடலாம். உனக்கு மோட்டிவ் இருக்கு, அதுவும் ஒரு ரேப் கேஸ்ல நம்ம தாராளமாக மோட்டிவ் செட் பண்ணலாம். இழுத்தடிச்சிருக்கேன்ட்டு நீ ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க, விசாரிச்சுட்டு போ. விட்ரா பண்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. கம்ப்ளைண்ட் கூட விட்ரா பண்ண முடியாது. மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் சார். அந்த எஃப்ஐஆர் எப்போ ஆகும்? மெடிக்கல் ஆகி தானே ஆகும். நீ ப்ராப்பராக விசாரிச்சு பண்ணி தான் எஃப்ஐஆர் போட்டிருப்ப.
இல்லை, அவருக்கு மேலேயும் கோரிக்கை கோரிக்கை வைக்கிறோம் கோரிக்கை வைக்கிறோம் அவர்.
முதலமைச்சருக்கு கொண்டு போவோம். உங்க மூலியமா கொண்டு போயிட்டு இருக்கோம், உங்க மூலியமா கொண்டு போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே அங்கதான் போக போகுது.
ஆனால் இருபத்தி ஒன்றில் நடந்தது அப்பா இவர் பதவியில் இல்லை.
அடுத்தது ஆ அதனால தான் இருக்கும். வேற என்ன இருக்க போகுது?
அந்த செல்வாக்கு
நீங்கள் தான் சொல்லணும் பத்திரிக்கையாளர்.
ஆமா, செல்வாக்கு தான், வேற என்ன இருக்கு?
செல்வாக்கு வச்சு எல்லாம் மாற்றிடுறாங்க. இல்லை, அதான் பிரச்சனை.
கேம்ப் இல்லை சார், இந்த எஃப்ஐஆர்ல இந்த எஃப்ஐஆர் இல்லை சார், பாஸ்கோ வழக்கில்.
இல்லை, ஆயிருக்கணும்.
ஆமா, ஈஷா ஃபவுண்டேஷன் ஆயிருக்கும் கண்டிப்பா.
ஆமாம், இல்லை ஆகாமல் வந்துருக்குங்க.
இல்லை சார், ஒர்க் பண்ணது ஈஷா ஃபவுண்டேஷன் தானே, கண்டிப்பா வரும்.
ஆமாம், அது போ பேப்பரில் எதுலேயுமே வரல ஈசாங்கிற பேர்.
பேப்பரில் வந்திருக்கு சார், இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயும் வந்தது, ஹிந்துலேயும் வந்தது, சியாசத்தில் வந்தது,
அதான்
இல்லை.
நியூஸ் மினிட்ல வந்தது வந்தது.
சரவ அந்த சரவணமூர்த்தி வந்த வண்டி எது?
ஈசா வண்டி. ம்
அப்புறம் என்ன?
நான் வந்து ஸ்டேஷன் விசிட் பண்ணது வந்து ஒரு ஒரு பத்து நாள் முன்னாடி இருக்கும், பதினஞ்சோ பதினாறாம் தேதி விசிட் பண்ணேன். அந்த டைம் வந்து நாளைக்கு சீஸ் பண்ணிடுவோம் நாங்கள் ஆம்புலன்ஸை, ஆம்புலன்ஸ் நாளைக்கு சீஸ் ஆகிடும்னாரு. அப்புறம் கேட்டதுக்கு ஐயோ லீவில் போயிருக்காங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துருவாங்க, நீங்கள் டுவெண்ட்டி செகண்ட் வந்துருங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பண்ணி கேட்டு எந்த பதிலுமே இல்லை. டிடி ஹெல்த் அருணான் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சு அனுப்பிச்சு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. You will have to give a response. POCSO வழக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாகணும். The society needs to know. நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுங்க. ஏன் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல இது வரைக்கும்? கூப்பிட்டு வந்து ப்ரெஸ் ரிலீஸ் அவங்க கொடுக்குற கடமை இருக்கு இல்லையா அவங்களுக்கு? எஸ்பி கூப்பிட்டு வந்து உங்களை கூப்பிட்டு அப்டேட் கொடுத்துருக்கணும் இந்த கேஸ் பற்றி. எவ்வளோ சென்சிட்டிவான மேட்டரு. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில் ஆயிருக்குங்க, இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Administration has failed. We are making this direct allegation on the police department and the district administration.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே இந்த மாதிரி பிரச்சனை நிறையா வந்திருக்கு.
ரொம்ப ஆ சொல்லு.
அதனால ஒரு பத்து வருஷத்தான ஈஷா மேலே இருக்கிற வழக்கெல்லாம் நம்ம பரிசீலனை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆமாம், டென் இயர்ஸ் டென் இயர்ஸ் வழக்கு எடுத்துருவோங்க. நாங்கள் எங்கள் ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டோம் வக்கீல் மூலியமா. So we will take out all the F I Rs registered and உண்மை வெளியே வந்துட போகுது. நான் ஆல்ரெடி இன்னொன்று சொல்லிடுறேங்க. இன்னொன்று நீங்கள் யாருன்னு கேட்டீங்கல்ல, ஜக்கியும் நானும் லிட்டிகன்ஸ் இன் கோர்ட். அவர் கம்ப்ளைண்டன், நான் ரெஸ்பாண்டன்ட். அண்ட் அந்த கேஸில் நான் கேஸ் ஜெயிச்சிருக்கேன். ஸோ அந்த உரிமை எனக்கு முழு உரிமை இருக்குது, கோர்ட்லேயும் நிற்கிறதுக்கும் இங்கேயும் நிற்கிறது, பப்ளிக் ஸ்பியர்ல நிற்கிறதுக்கு. என்னன்னா கேஸ் தோத்தவர் என்கிட்ட அவர், அவர்கிட்ட நான் தான் கேட்கணும், நீ அப்புறம் என்கிட்ட கேட்கலான்ட்டு.
இல்லை, மக்களுக்காக பெற்ற பிள்ளைகளை பார்க்க போது சமூக விரோதின்னு சொன்னான்னா அவன் பண்ணுற அட்டுழியத்தை பாருங்க. ஈசா இல்லை, ஒவ்வொரு தடவையும் நூற்றுக்கணக்கான பேரை கஜெட்டில் போகிற பேரை மாற்றுறான். என்னுடைய பிள்ளைகளை பார்க்கறதுக்கு சொந்தக்காரங்க போன வாரம் போயிருந்தாங்க, கீதால தான் இருக்காங்களான்னு. அப்படி யாருமே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறான். என்னன்னு பார்த்தான்னா கஜெட்டில் போட்டு பேரை மாற்றி மாமதி மாமயிருன்னு மாற்றிருக்கான். இந்த மாதிரி எங்கள் ஆயிரம் பேர். அப்போ அதான சமூக விரோதி கூட பெற்றோர்களுக்கு சொல்லாமலே பேரை மாத்துறான்னா பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது வரைக்கும் ரமணா அங்கே தூக்கு போட்டு செத்தார், அவருக்கு எனக்கு போலீஸ் கண்டுபிடிக்க முடிஞ்சா உள்ளே வந்ததா? சுபஸ்ரீ இறந்தாங்க, இதுவரை கேஸில் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? ஜக்கியோட இருந்த பதினஞ்சு வருஷம் இந்த கணேசன்ற பௌதுத்த சாமியார் அவரே காணோம்னு ஹைகோர்ட்டில் ஆட்குழு மனு போட்டிருக்காங்க. அவரே வாதியோ யாரை கண்டுபிடிச்சி கொடுக்க போறாரு? கூட இருந்த சாமியாரே கண்டுபிடிக்க முடியல, இவர் உலகத்தை காப்பாற்ற போறாராம். காலி
சார், காவேரி காலிங்ன்ட்டு ஒரு ப்ரோக்ராம் சார்.
காவேரி காலிங் ப்ரோக்ராமில் ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறாரு. அந்த ஃபண்ட் கலெக்ட் பண்ணும்போது சரத் வரலட்சுமி சரத்குமார் கூட ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு நயா பைசா தொட மாட்டேன், காவேரி காலிங்கோட ஒரு நயா பைசா தொட மாட்டேன். எவ்வளோ கலெக்ஷன் பட்ஜெட்னா பத்தாயிரம் கோடி கேட்டிருக்காரு. எவ்வளோங்க? பத்தாயிரம் கோடி பப்ளிக்ல கேட்குறாரு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மரம் நட போறேன், எனக்கு நாற்பத்தி ஒரு ரூபாய் ஒரு மரத்து மேலே போட்டு கொடுங்க, பத்தாயிரம் கோடி எங்களுக்கு கொடுங்கிறாரு. இப்போ பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்து அவர் கேட்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஒரு போர்டு ஃபார்ம் பண்ணியிருக்கேன், T C S chairman Kiran Mazumdar, supreme court judge, இவங்களாம் வச்சு ஒரு போர்டு ஃபார்ம் பண்ணியிருக்கேன், அந்த போர்டு தான் பணத்தை தொடும், நான் தொடவே மாட்டேன்னாரு. டே ஒன்ல இருந்துங்க நாற்பத்தி ஒரு ரூபாய் அமிச்சேன் நானும், என்ன தான் வருதுன்னு பார்க்க. ஈஷா ஃபவுண்டேஷன் பேர்ல ரசீது வருது. காவேரி காலிங்கிற ஒரு போர்டும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி ஒரு மண்ணும் இல்லை, எங்கேயும் ரெஜிஸ்டர்டும் இல்லை, ஒரு பேங்க் அக்கௌண்ட் இல்லை காவேரி காலிங் பேர்ல. ஆனால் நீங்க அனைத்து செக் எடுத்து பாருங்க, அவன் செக் வாங்கியிருப்பா அப்படின்னா பெரிய பெரிய போர்டு வச்சு பலகை வச்சு காவேரி காலிங் பேர்ல இருக்கு. இப்போ இதோட பெரிய ஃப்ராட் எதுவுமே இருக்குமா? ஸோ எக்கனாமிக் கிரைம்ஸ் அந்த ஆள் மேல, மர்டர் கேஸ் வரைக்கும் அந்த ஆள் மேல. இப்போ இந்த ஸ்கேம் வேற புதுசா. நான் பர்சனலாக பேசக்கூடாது, பட் பாரதி யாருன்ட்டு கொஞ்சம் விசாரிங்க நீங்களும். அந்த அம்மா எங்க போனாங்க, ஏன் போனாங்க, அவரோட ஒரு வீடியோ இருக்கு எங்க கிட்ட. அந்த பாரதி அம்மாவை ஹிமாலயாஸ் கூட்டு போய் இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ல கால் வைக்கிறாரு. நான் வீடியோ ஃபார்வர்ட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஜக்கி நல்லா அமுத்துறாரு பிடிச்சி. அவர் தியானலிங்கத்தை எழுதியிருக்காரு, நானு விஜய் பாரதி மூணு பேரோட யூனியன்ல தான் தியானலிங்கம் வந்துச்சுங்கிறாரு. நாங்க மூணு பேர் சேர்ந்துட்டோம், தியானலிங்கம் வருதுங்கிறாரு. ஸோ இந்த மனுஷனுக்கு he has no moral authority to question anyone. எந்த கிரிமினலையும் கொஸ்டின் பண்றதுக்கு moral authority இல்லை, என்ன விட்டுருங்க. ஸோ இந்த பர்சனல் கேள்வி கேட்டனால பதில் கொடுத்தேன், இல்லாட்டி இது irrelevant இதுக்கு. ஸோ இவரோட பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப மோசமான பேக்ரவுண்ட்னால தான் சொல்கிறோம். இவர் இந்த வேலை செயல் வேலை பண்ணனால தான் நம்ம அலார்மிங்காக இருக்குது சுச்சுவேஷன். எத்தனை பொண்ணுங்க நம்பி போயிருக்கு. என் காமராஜ் சார் ரெண்டு பொண்ணுங்களையும் நம்பி அங்கே தான் விட்டுருக்காரு. அப்போ அங்கே ஒரு ரேப் நடந்தது தான் இவர் வாபஸ் வாங்குற ஆளுகிட்ட எப்படி விடுவீங்க? ஒரு ரேப் கேஸ்ல வாபஸ் வாங்க வைக்கிறாங்க, நியாயத்துக்கு போராட மாட்டேங்கிறாங்கன்னா அந்த இடத்துல பொண்ணுங்களுக்கு என்ன வேலை இருக்கு? வாலண்டரியா யார் எப்படி சார்?
போனாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் மொதல் வருஷத்துலேருந்து பிரெயின் வாஷ் ஆரம்பிக்காரு. நீ படிக்கிற படிப்பு போலி, நீ அடுத்தவனுக்கு காக்னிஜனில் போய் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்கினா அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்க. உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் ஒரு என்ஜிஓ நடத்தி தொண்டு நிறுவனம் நடத்தி ஒரு லட்சம் பேரை தான் காப்பாற்றுறாங்க, நம்ம ஒரு கோடி பேரை காப்பாற்றணும் அப்படின்னு ஃபைனல் இயரில் வரும்போது இருபது பிள்ளைகளை போய் ஆசிரமத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. நான் வைஸ் சான்சலர் போய் இந்த மாதிரி அநியாயம் நடக்குன்னு சொன்ன அப்புறம் அதை நிறுத்துறாங்க. அது விவசாயத்தை காப்போம், நொய்யலை காப்போம்னு சொல்லி அந்த கழிவு நீர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லிட்டர் தனி கழிவு நீர் வருது. பக்கத்து தோட்டத்தில் பூரா கொண்டு விடுறாரு. இவரா சாமியார்? இவரா விவசாயத்தை காப்பாற்ற போறாரு?
ஆமா சார், ரேலி ஃபார் ரிவர்ஸ் ஆரம்பிச்சார்ல, ரேலி ஃபார் ரிவர்ஸ் ஆரம்பிச்சதுல ஃபர்ஸ்ட் ஒரே வார்த்தை சொன்னாரு, ஆத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல எந்த பில்டிங் இருக்கக்கூடாதுன்னாரு.
அப்படியே ஆ சந்தோஷம்னு நானும் வந்தேன் இங்கே பார்க்க. நொய்யல் ஸ்டார்டிங் ஜீரோ பாயிண்ட் அவரோட இடம், பட்டா லேண்ட் வருது, ஜீரோ பாயிண்ட் ஆஃப் நொய்யல்.
அங்கே தான் கட்டடம் கட்டுறாரு.
கட்டடத்தை பார்த்தா அங்கே ஃபுல்லாக சிமெண்டா போட்டிருக்காரு மனுஷன். ஆதியோகி சிலை ஃபுல்லாக சிமெண்ட்டு, இது ஃபுல்லாக சிமெண்ட்டு. அப்படி பேசுறது ஒன்று பண்ணுறது ஒன்றுன்னு இருக்குல்ல, அப்போ தான் கேட்குறோம். இல்லாட்டி கேட்கல. இல்லாட்டி எங்கள் சேலம்லேயே நிறையா என்விரான்மெண்டல் வயலேஷன்ஸ் நிறைய நடக்குது, அங்கே போய் கேளுங்க, இங்கே வந்து கேட்குறேன்னு சொல்லுவாங்க. நீ பேசுறதுனால கேட்டுட்டு இருக்கோம். ரேலி ஃபார் ரிவர்ஸ் ஒரு ஒரு சொட்டு தண்ணியை வந்து பிரைவேட் பண்ண போனேன், வீடியோ எடுத்து போட்டேன், ஓப்பனாகவே போனேன், வீடியோ எடுத்தோம் போட்டோம். ஆதியோகி சிலைலாம் பார்க்க போனோம். எவ்வளோ அட்டூழியம் பண்ணியிருக்காரு நோட் பண்ணியிருக்கோம், எத்தனை ஓடையை அடிச்சிருக்காரு பார்த்துருக்கோம். அலோவ் பண்ணல சார்,
முதல்ல
வாக்கு பண்ணிக்கிறாரு.
அலோவ் பண்ணல.
தொடக்கத்தில் யாரும் காட்டிக்காத.
ப்ளீஸ். என் பின்னாடி நாலு கேமரா வந்தது, பசங்க வந்தாங்க. நம்மளுக்கு ஜெயிலில் கொஞ்சம் மரியாதை இருந்தனால அந்த கிரிமினல்ஸ்லாம் வந்து அண்ணன் போதும்னா இதுக்கு மேலே இதுக்கு மேலே பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வாபஸ் வாங்குறது கே வழக்கு இருக்குல்ல, பொண்ணுங்க வந்து வாபஸ் வாங்குது கம்ப்ளைண்ட்டை, போலீஸ் என்ன சொல்லணும், என்ன ரெக்கார்ட் பண்ணணும்னா நான் வாலண்டரியாக தான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சமூகத்தில் நம்மளுக்கு அறிவு இருந்ததுன்னா நம்மளுக்கு புரிஞ்சிடணும் எந்த சூழலில் வாபஸ் வாங்குறாங்கன்ட்டு. இவர் இவ்வளோ பெரிய ஒரு செட்டப்பை வச்சுட்டு இவ்வளோ பெரிய ஒரு செட்டப் வச்சு ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கலனா எதுக்கு இதுதான் நம்ம கேள்வி கேட்குறோம். இவரே உருவாக்கிட்டார், லிங்க பைரவின்ட்டு ஒன்று உருவாக்கிட்டார், ஆதியோகின்ட்டு இவரே உருவாக்கிட்டார். நீ கடவுளே உருவாக்குற மனுஷன் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க முடியல அவனால. அங்கே கேள்வி வருது, அவர் பதில் கொடுக்கணும் சார். நான் சார் நான் பப்ளிக் கிட்ட போய் பணம் கேட்கல, நான் பப்ளிக்ல போஸ்ட் கேட்கல, நான் போய் ஓட்டை கேட்கல, நான் அரசாங்கத்துக்கிட்ட நான் எந்த விதமான எனக்கு கட்டாயமும் இல்லை, நான் பிரைவேட் சிட்டிசனாக இருக்கேன், நான் ஃப்ரீ மனிதனாக இருக்கேன். ஓ மேலே ஃப்ரீடம் இல்லை. நீ ட்ரஸ்ட் ஆக்டில் வர, நீ கையெழுத்து போட்டிருக்க, அந்த கேம்பஸ் நடத்துறதுக்குள்ள நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு அந்த கேம்பஸில், நீ அதை வயலேட் பண்ணிட்டு இருக்க, நீ பதில் கொடு.